ஆஸ்கர் விருதுகளை வென்ற இசையமைப்பாளர் AR.ரஹ்மானும் அவரது மனைவி சாய்ரா பானுவும் 29 ஆண்டுகால திருமண பந்தத்திலிருந்து வெளியேற தீர்மானித்துள்ளனர். இது தொடர்பாக தம்பதியர் சார்பில் வழக்கறிஞர் மூலம் நவம்பர் 19 அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. AR.ரஹ்மான் saira banu தம்பதி சார்பில் வழக்கறிஞர் வந்தனா ஷா வெளியிட்டுள்ள அறிக்கையில் உணர்வு ரீதியான காரணங்களால் இருவரும் பிரிய முடிவு செய்ததாக குறிப்பிட்டுள்ளார். மணமாகி பல ஆண்டுகளுக்கு பிறகு சாய்ராவும் அவரது கணவர் AR.ரஹ்மானும் பிரிவது என்று கடினமான முடிவை எடுத்திருக்கிறார்கள். திருமண பந்தத்தில் ஏற்பட்ட உணர்வு ரீதியான சில அழுத்தங்களால் பிரியும் முடிவுக்கு இருவரும் வந்தார்கள் என்று அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. ஒருவரை ஒருவர் ஆழமாக நேசித்தாலும் இருவரின் பந்தத்தில் ஒருவித அழுத்தம் இருந்தது. இருவருக்கும் நடுவே இட்டு நிரப்ப முடியாத அளவுக்கு இடைவெளியும் ஏற்பட்டுள்ளது. இருவராலும் அந்த இடைவெளியை குறைக்க முடியவில்லை என்று வந்தனா ஷா குறிப்பிட்டுள்ளார். நாங்கள் 30 ஆண்டுகளை நிறைவு செய்வோம் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் அனைத்துமே எதிர்பாராத முடிவுகளைத்தான் கொண்டுள்ளன. கடவுளின் சிம்மாசனம் கூட உடைந்த இதயங்களினாலும் நடுங்கும். மேலும் உடைந்தவை மீண்டும் சேராது. இந்த இக்கட்டான சமயத்திலும் உங்கள் அன்பிற்கும் எங்கள் தனி உரிமையை மதித்ததற்கும் நன்றி என்று அவர் பதிவிட்டுள்ளார். ANI செய்தி முகமை தகவலின்படி விவாகரத்து முடிவை சாய்ரா பானு முதலில் வெளியிட பின்னர் இருவர் தரப்பிலும் கூட்டாக அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. மிகுந்த வலியுடன் திருமண பந்தத்திலிருந்து வெளியேறும் முடிவுக்கு வந்ததாக சாய்ராவும் AR.ரஹ்மானும் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளனர். வாழ்க்கையின் இந்த கடினமான கட்டத்திலிருந்து வெளியே வர மக்கள் தங்களது தனி உரிமையை மதித்து நடந்து கொள்ளுமாறு இருவரும் கேட்டுக்கொண்டுள்ளனர். saira banu AR.ரஹ்மான் 1995ஆம் ஆண்டு திருமணம் நடந்தது. அவர்களுக்கு கதீஜா, ரஹிமா ஆகிய இரு மகள்களும் அமீன் என்ற மகனும் உள்ளனர். arr ameen தனது இன்ஸ்டா வலைதள பக்கத்தில் இந்த நேரத்தில் எங்கள் தனி உரிமையை மதிக்குமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம், உங்கள் புரிதலுக்கு நன்றி என்று பதிவிட்டுள்ளார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.